முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 82. தலைப்பு: இந்த கூந்தலை நினைப்பாயாக என்ற திரௌபதி. Call these tresses to thy mind, said Draupadi. Udyoga Parva section 82, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் 11. இந்த பதிவின் சுருக்கம்: யுதிஷ்டிரனின் வார்த்தைகளை துரியோதனன் கேட்க மாட்டான் என்றும், நாட்டை கொடுக்காத துரியோதனனிடம் சமாதானம் பேசுவது தகாது என்றும், கொல்லத்தக்கவர்களை கொல்லாதிருப்பதும் பாவமே என்றும், கிருஷ்ணனும் பாண்டவர்களும் உயிரோடு இருக்கும் போதே தனக்கு அவமதிப்பு நிகழ்ந்தது என்றும், அதை செய்த துச்சாசனனின் கைகள் வெட்டப்பட வேண்டும் என்றும் திரௌபதி சொன்னது. அர்ஜுனனின் வில் திறத்தையும் பீமனின் பலத்தையும் இகழ்ந்து கிருஷ்ணனிடம் திரௌபதி சொன்னது. திரௌபதிக்கு நீதி செய்வதாக கிருஷ்ணன் உறுதியளித்தது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 82, இந்த கூந்தலை நினைப்பாயாக என்ற திரௌபதி. இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், அறமும் பொருளும் நிறைந்த மன்னரின் அந்த யுதிஷ்டரின் அமைதி நிறைந்த வார்த்தைகளை கேட்டவளும் பெரும் துயரத்தில் இருந்தவளும் நீண்ட கூந்தலுடையவளும் மன்னன் துருபதனின் மகளுமான கிருஷ்ணை அந்த திரௌபதி சகாதேவனையும் வலிமை மிக்க தேர் வீரனான சாத்யகியையும் புகழ்ந்தபடி சாத்யகியின் அருகில் அமர்ந்திருந்த மாதவனிடம் அந்த கிருஷ்ணனிடம் பேசினாள். பீமசேனன் சமாதானம் அறிவிப்பதை கண்ட அந்த புத்திசாலி பெண் திரௌபதி துயரம் மேலிட கண்கள் குளமாக, ஓ மதுவை கொன்றவனே மதுசூதனா, ஓ வலிய கரங்கள் கொண்டவனே, ஓ நீதிமானே, ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, தனது ஆலோசகர்களுடன் கூடிய திருதராஷ்டிரன் மகன் துரியோதனன் பாண்டவர்களின் மகிழ்ச்சியை எப்படி ஏமாற்றுகரமாக திருடினான் என்பதை நீ அறிவாய். ஓ தாசார்ஹ குலத்தவனே கிருஷ்ணா, தனிப்பட்ட முறையில் மன்னரால் அந்த திருதராஷ்டிரரால் சஞ்சயனுக்குச் சொல்லப்பட்ட செய்தியை நீ அறிவாய். பதிலுக்கு சஞ்சயனிடம் சொல்லப்பட்ட அனைத்தையும் நீ கேட்டாய். ஓ பெரும் பிரகாசம் உடையவனே கிருஷ்ணா, அவிஸ்தலம், விருகஸ்தலம், மாகந்தி, வாரணாவதம் மற்றும் ஐந்தாவதாக ஏதாவது ஒன்று என 5 கிராமங்கள் மட்டும் எங்களுக்கு கொடுக்கப்படட்டும் என்ற வார்த்தைகளே சொல்லப்பட்டன. ஓ வலிய கரங்கள் கொண்டவனே, ஓ கேசவா கிருஷ்ணா, துரியோதனனுக்கும் அவனது ஆலோசகர்களுக்கும் உன்னால் சொல்லப்பட வேண்டியது என்று முன்னர் சொல்லப்பட்ட செய்தி இதுவே.
ஆனால் ஓ கிருஷ்ணா, ஓ தாசார்ஹ குலத்தவனே, அடக்கமும் அமைதிக்கான ஆவலும் உடைய யுதிஷ்டிரனின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி சுயோதனன், அந்த துரியோதனன் நடக்க மாட்டான். ஓ கிருஷ்ணா, நாட்டை கொடுக்காமல் சமாதானத்தை அடைய துரியோதனன் விரும்பினால் அத்தகு சமாதானத்தை செய்து கொள்ள அங்கு செல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஓ வலிய கரங்கள் கொண்டவனே கிருஷ்ணா, கோபத்துடன் இருக்கும் திருதராஷ்டிரனின் படையை எதிர்கொள்ள சிரஞ்சயர்களுடன் கூடிய பாண்டவர்கள் இயன்றவர்களே. அவர்கள், அந்த கௌரவர்கள் சமரச கலைகளுள் எதற்கும் உடன்படாமல் இருக்கிறார்கள் என்றால் இனியும் அவர்களுக்கு நீ கருணை காட்டுவது முறையாகாது. ஓ கிருஷ்ணா, தன் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் ஒருவன் சமரசத்தின் மூலமாகவோ கொடைகளின் மூலமாகவோ சமாதானத்துக்கு உடன்படாத தன் எதிரிகளை கடுமையாக நடத்த வேண்டும். எனவே ஓ வலிய கரங்களை கொண்ட அச்சுதா கிருஷ்ணா, பாண்டவர்கள் மற்றும் சிரஞ்சயர்களின் உதவியை பெற்ற நீ கடுமையான தண்டனைக்கு தகுந்த அவர்களை விரைவாக தண்டிக்க வேண்டும். உண்மையில் அது பிருதையின், அந்த குந்தியின் மகனுக்கு, இந்த யுதிஷ்டிரருக்கு நன்மை செய்ததாகவே ஆகும். உனக்கும் அது புகழை கொடுக்கும். ஓ கிருஷ்ணா, சாதிக்கப்பட்டால் அதுவே சத்திரிய குலம் முழுமைக்கும் பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கும் ஊற்றுக்கண்ணாக இருக்கும். பேராசை கொண்டிருப்பவன் சத்திரியனாக இருப்பினும் பிராமணனை தவிர வேறு எந்த வகையை சார்ந்தவனாக இருப்பினும் பாவம் நிறைந்த அவன் சத்திரிய வகைக்கான கடமைகளில் உண்மையாக இருக்கும் ஒருவனால் நிச்சயம் கொல்லத்தக்கவனே ஆவான். ஓ ஐயா, பிற வகையைச் சேர்ந்த அனைவருக்கும் பிராமணர்களே ஆசான்களாக இருப்பதாலும் அனைத்தையும் பகிர்ந்து கொள்வதில் முதலாக இருப்பதாலும் பிராமணர்கள் இதில் தவிர்க்கப்படலாம். ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, சாத்திரங்கள் அறிந்த நபர்கள் கொல்லத்தகாதவர்களை கொல்வது பாவம் என்று தீர்மானித்திருக்கிறார்கள். எனவே கொல்லத்தக்கவர்களை கொல்லாதிருப்பதும் அதற்கு நிகரான பாவமே. ஆகவே ஓ கிருஷ்ணா, பாண்டவர்கள் மற்றும் சிரஞ்சயர்களின் படைகளோடு சேர்ந்து உன்னை பாவம் அண்டாதவாறு செயல்படுவாயாக. உன் மீதுள்ள அதீத நம்பிக்கையாலேயே ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, சொன்னதையே நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஓ கேசவா கிருஷ்ணா, என்னை போன்ற பெண் இந்த பூமியில் வேறு எவள் இருக்கிறாள்? வேள்வி பீடத்தில் உதித்தவள் நான், மன்னன் துருபதரின் மகள் நான். ஓ கிருஷ்ணா, உனது அன்பிற்குரிய நண்பனான திருஷ்டத்யும்னனின் தங்கை நான். திருமணத்தின் மூலமாக அஜமீட குலத்து பெண்ணாகவும் ஒப்பற்ற பாண்டுவின் மருமகளாகவும் ஆனவள் நான். காந்தியில் 5 இந்திரர்களுக்கு ஒப்பான பாண்டு மகன்களின் ராணி நான்.
இந்த 5 வீரர்களால், இந்த பாண்டவர்களால் ஓ கிருஷ்ணா, வலிமை மிக்க தேர் வீரர்களான 5 மகன்களை பெற்றேன். அபிமன்யுவைப் போன்றே அவர்களும் உனக்கு தார்மீக அடிப்படையில் கட்டுண்டவர்களே. இப்படிப்பட்ட நான், ஓ கிருஷ்ணா, நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே தலைமுடியை பற்றி சபைக்கு இழுத்து வரப்பட்டு பாண்டு மகன்களின் இந்த பாண்டவர்களின் கண் முன்பாகவே அவமதிக்கப்பட்டேன். ஓ கேசவா கிருஷ்ணா, பாண்டு மகன்களும் பாஞ்சலர்களும் விருஷ்ணிகளும் உயிரோடு இருக்கும் போதே அந்த இழிந்தவர்களால் சபையின் பார்வைக்கு வெளிப்படுத்தப்பட்டு அடிமையைப் போல நடத்தப்பட்டேன். இதைக் கண்டும் பாண்டவர்கள் அனைவரும் கோபப்படாமல் அமைதியாக அமர்ந்திருந்தனர். அப்போதே நான் உன்னை என் இதயத்தால், என் மனதால் அழைத்தேன். ஓ கோவிந்தா கிருஷ்ணா, என்னை காப்பாற்று, ஓ என்னை காப்பாற்று என்று சொல்லி உன்னை அழைத்தேன். பிறகு ஒப்பற்ற மன்னரும் எனது மாமனாருமான திருதராஷ்டிரர் என்னிடம் சொன்னார், ஓ பாஞ்சால இளவரசியே திரௌபதியே, ஏதாவது வரம் கேள். நீ எனது கையால் வரங்களையும் ஏன் மரியாதையையும் கூட பெறத் தகுந்தவளாவாய் என்றாள். இப்படி சொல்லப்பட்ட நான் தேர்கள் மற்றும் ஆயுதங்களுடன் பாண்டவர்கள் விடுதலை பெற்றவர்களாகட்டும் என்று கேட்டேன். ஓ கேசவா கிருஷ்ணா, அதனால் பாண்டவர்கள் விடுவிக்கப்பட்டனர். ஆனால் காட்டுக்கு நாடு கடத்தப்பட்டனர். ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, எனது இந்த சோகங்கள் அனைத்தையும் நீ அறிவாய். ஓ தாமரை போன்ற கண்களை உடையவனே கிருஷ்ணா, இந்த துயரில் இருந்து எனது கணவர்கள், உறவினர்கள் மற்றும் சொந்தங்களுடன் கூடிய என்னை காப்பாயாக. ஓ கிருஷ்ணா, தார்மீக அடிப்படையில் நான் பீஷ்மர் மற்றும் திருதராஷ்டிரர் ஆகிய இருவருக்கும் மருமகளாவேன். அப்படியிருந்தும் நான் வலுக்கட்டாயமாக அடிமையாக்கப்பட்டேன். ஓ கிருஷ்ணா, அந்த துரியோதனன் இந்த கணம் வரை உயிரோடு இருக்கிறான். பார்த்தரின் இந்த அர்ஜுனனின் விற்திறத்திற்கு ஐயோ, பீமசேனரின் பலத்திற்கு ஐயோ, உனது கைகளாலான எந்த உதவிக்காவது நான் தகுந்தவள் என்றால், உனக்கு என் மீது ஏதாவது கருணை இருந்தால், ஓ கிருஷ்ணா, உனது கோபம் திருதராஷ்டிரர் மகன்கள் மீது திரும்பட்டும் என்றாள் திரௌபதி. வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். இதை சொன்னதும் தாமரை இதழ்களைப் போன்ற பெரியதும் கருமையானதுமான கண்களைக் கொண்ட அழகிய கிருஷ்ணை அந்த திரௌபதி கண்ணீரால் குளித்தாள்.
சுருள் முனை கொண்டதும் அடர் நீல நிறம் கொண்டதும் அனைத்து நறுமணப் பொருட்களால் நறுமணம் ஊட்டப்பட்டதும் அனைத்து மங்களக்குறிகளை கொண்டதும் பின்னலாக கட்டப்பட்டிருந்தாலும் பெரும் பாம்பு போல பளபளப்பாகவும் மென்மையாகவும் இருந்ததுமான தனது கூந்தலை தனது இடது கையில் பற்றி கொண்டு பெண் யானையைப் போல நடந்து தாமரை கண் கிருஷ்ணனை அணுகி, எதிரியுடன் சமாதானம் கொள்ள ஆவலாயிருக்கும் தாமரை கண் கொண்டவனே கிருஷ்ணா, நீ எந்த செயலை செய்தாலும் துச்சாசனனின் முரட்டு கைகளால் பற்றப்பட்ட இந்த கூந்தலை நினைத்து செயல்படுவாயாக. ஓ கிருஷ்ணா, பீமரும் அர்ஜுனரும் சமாதானத்திற்கு ஏங்கும் அளவிற்கு தாழ்ந்தவர்கள் ஆனார்கள் என்றால் போர்க்குணம் மிக்க தனது மகன்களுடன் வயது முதிர்ந்த எனது தந்தை துருபதர் எனக்காக போர்க்களத்தில் பழி தீர்ப்பார். ஓ மதுவை கொன்றவனே கிருஷ்ணா, பெரும் சக்தி கொண்ட எனது 5 மகன்களும் அபிமன்யுவை தங்கள் தலைமையில் கொண்டு கௌரவர்களுடன் போரிடுவார்கள். துச்சாசனனின் கரிய கைகள் அவனது உடலில் இருந்து அறுக்கப்பட்டு அணுக்களாக நொறுங்காமல் என்னுடைய இதயத்துக்கு என்ன அமைதி கிடைக்கும்? எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பை போன்ற எனது கோபத்தை என் இதயத்தில் மறைத்துக் கொண்டு நல்ல காலங்களை எதிர்பார்த்து நீண்ட 13 வருடங்களை நான் கிடைத்திருக்கிறேன். இப்போதோ பீமரின் சொற்கள் எனும் கணைகளால் துளைக்கப்பட்ட எனது இதயம் உடையும் நிலையில் இருக்கிறது. ஏனெனில் பீமர் இப்போது அறநெறியின் மீது தனது பார்வையை செலுத்துகிறார் என்றாள் திரௌபதி. கண்ணீரால் தடைப்பட்ட குரலுடன் இவ்வார்த்தைகளை சொன்ன நீண்ட கண்களை உடைய கிருஷ்ணை அந்த திரௌபதி அதிர வைக்கும் விம்மல்களோடும் கன்னத்தில் உருண்டோடும் கண்ணீரோடும் உரக்க அழத் தொடங்கினாள். திரண்டு உருண்ட இடையை கொண்ட அந்த மங்கை, அந்த திரௌபதி, நெருப்பு நீர் போல சூடாக சிந்திய கண்ணீரால் தனது நெருக்கமான ஆழமான மார்பகத்தை நனைக்கத் தொடங்கினாள். வலிய கரங்களை கொண்ட கேசவன் அந்த கிருஷ்ணன் அவளுக்கு, அந்த திரௌபதிக்கு ஆறுதல் தரும் வார்த்தைகளில் பேசினான். ஓ கிருஷ்ணை, திரௌபதி, பாரதகுலத்தின் மங்கையர் நீ அழுவதைப் போலவே அழுவதை நீ விரைவில் காண்பாய். ஓ மருட்சியுடையவளே திரௌபதி, உறவினர்களும் நண்பர்களும் கொல்லப்பட்ட நிலையில் அவர்கள் உன்னைப் போலவே அழுவார்கள். ஓ மங்கையே திரௌபதி, நீ யாரிடம் கோபம் கொண்டிருக்கிறாயோ அவர்களின் உறவினர்களும் வீரர்களும் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டார்கள் என்று நினைத்துக்கொள். யுதிஷ்டிரரின் கட்டளையின் பேரிலும் பீமர், அர்ஜுனன் மற்றும் இரட்டையர்களுடனும் விதிக்கு ஏற்புடைய வகையில் படைப்பாளனால் விதிக்கப்பட்ட அனைத்தையும் நான் சாதிப்பேன். அவர்களுக்கான நேரம் வந்துவிட்டது. திருதராஷ்டிரரின் மகன்கள் எனது வார்த்தைகளுக்கு செவிசாய்க்கவில்லை எனில் நாய்களுக்கும் நரிகளுக்கும் உணவாகும்படி கீழே பூமியில் அவர்கள் விழுவது நிச்சயம். இமய மலைகள் தங்கள் இடத்தை மாற்றிக்கொள்ளலாம்.
பூமியானவள் தன்னை நூறு நூறு துண்டுகளாக பிளந்து கொள்ளலாம். கோடிக்கணக்கான நட்சத்திரங்களுடன் கூடிய வானம் விழுந்து போகலாம். ஆனால் எனது வார்த்தைகள் பொய்க்காது. உனது கண்ணீரை நிறுத்து. ஓ கிருஷ்ணை, திரௌபதி, தங்கள் எதிரிகளை கொன்று செழிப்பால் மகுடம் சூட்டப்பட்டவர்களாக நீ உனது கணவர்களை விரைவில் காண்பாய் என்று நான் உனக்கு உறுதியளிக்கிறேன் என்றான் கிருஷ்ணன். இத்துடன் Udyoga Parva பகுதி 82, இந்த கூந்தலை நினைப்பாயாக என்ற திரௌபதி இப்பதிவு நிறைவுற்றது.